வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. தொண்டைக்குழி தெரிய அலறிய குழந்தையின் வீறிடலுக்கும் அவ்வளவுதான் அடே குட்டிப்பையா இங்கே பாருங்க என்ற உறவினர்களின் சமாதானங்களுக்கும் நடுவே அருள்மொழிவர்மனின் காதணி விழா இனிதே நிறைவடைந்தது. குலதெய்வ கோவிலில் பொங்கல் வைத்து அபிஷேகம் செய்து அங்கேயே காதும் குத்தி உறவினர்களுக்கும் விருந்தும் நடைபெற்றது. பொதுவாக குழந்தையின் தாய்மாமா மடியில்தான் வைத்து காது குத்துவார்கள். நந்தினிக்கு உறவு என்று யாரும் இல்லை என்ற காரணத்தினால் யாத்ரா தான் அவளுக்கு அண்ணனாக முன்னின்று அனைத்தையும் நடத்தினான். முறையே மாறுதேடா, நந்தினி உனக்கு அண்ணி முறை. அபராஜிதன் சிரித்தாலும் தடுக்கவில்லை. அதனால் என்ன, நந்தினிக்கு ஒரு அண்ணனாவும் இருந்துட்டு போறேன். அப்போ என் பையன் உன்னை எப்படி கூப்பிடுவான்? சித்தப்பான்னா இல்லை மாமானா? அபி, உறவு முறையெல்லாம் பேருக்குத்தான். ஆனால் நம்ம மனசு சொல்லும் இவங்க உனக்கு இந்த உறவு, உனக்கும் இவங்களுக்கும் இந்த பந்தம்னு. அவனும் அதையே ஃபாலோ பண்ணிட்டு போகட்டும் விடும். விடாப்பிடியாய் தன் மடியில் குழந்தையை அமர்த்தி கொண்டான் யாத்ரா. புதிதாக கிடைத்த அண்ணன் உறவில் நந்தினிக்கும் நெகிழ்ச்சிதான். பட்டுப்புடவை சொரசொரக்க இரு மருமகள்களும் ஒற்றுமையாய் வேலை செய்வதை பார்க்கவே வேதநாயகத்திற்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் ஒருவரையொருவர் தாங்கிக் கொள்ளும் மகன்கள், ஜாடிக்கேற்ற மூடி போல மருமகள்கள். ஒரு தந்தைக்கு இதைவிட வேறு என்ன வேண்டும்? அவர் மனம் நிறைந்து போனது. தனது இரு மனைவிகளையும் நினைத்து கொண்டார். விழா முடிந்து அனைவரும் வீடு திரும்ப இரவாகிவிட்டது. உறவினர்களும் கிளம்பியிருக்க வேதநாயகம் ஓய்வெடுக்க அறைக்கு சென்று விட்டார். நந்தினியும் மகாவும் சேர்ந்து குழந்தையை வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வைத்து இலகுவான உடைக்கு மாற்றி உறங்க வைத்துவிட்டு கீழே இறங்கி வந்தனர். இரவு உணவை முடித்துவிட்டு அனைவரும் உறங்கச் செல்லும் நேரத்தில் அபராஜிதனும் நந்தினியும் மட்டும் எதையும் மும்முரமாக விவாதித்துக் கொண்டு ஹாலில் நின்றிருந்தனர். தூங்க போற நேரத்துல இதுங்க என்ன இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்குதுங்க? யாத்ரா கேள்வி எழுப்ப மகா ஏதோ நினைவில் மடமடவென்று மாடியேறி தங்களது அறைக்குள் போனாள். இவ ஏன் இப்படி ஓடுறா? எண்ணமிட்டு கொண்டவன் அண்ணனின் அருகே சென்றான். ரெண்டு பேரும் தூங்க போகலையா? அபி, உன்முகம் ஏண்டா பேயறைஞ்ச மாதிரி இருக்குது, என்னாச்சு? யாத்ரா வினவ அபராஜிதன் இன்னும் திருட்டு விழி விழித்தானே ஒழிய வாயை திறக்கவில்லை. நந்தினி, என்னம்மா ஆச்சு? இவன் ஏன் இப்படி முழிக்கிறான்? அவரையே கேளுங்க அண்ணா. அவளது பார்வை கணவனை முறைத்தது. நந்து, அவன் உனக்கு அண்ணன் இல்லடி, நீதான் அவனுக்கு அண்ணி. இதற்கு மட்டும் முந்திக் கொண்டு வாயை திறந்தவன் அவள் முறைத்த முறைப்பில் கப்சிப்பென்று வாயை மூடிக்கொண்டான். இப்ப அது ரொம்ப முக்கியமா? என்ன விஷயம்னு சொல்லு அபி. அது வந்து யாத்ரா, நீ மறுபடியும் சித்தப்பா ஆக போற. ஒரு வழியாக அபராஜிதன் கூறி முடித்துவிட யாத்ராவிற்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. பிறகுதான் புரிந்தது. ஓ அப்படியா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நீ சாதிச்சிட்டடா அண்ணா. தன் அண்ணனை கட்டி கொண்டவன் இருவரையும் பார்த்து நந்தினி முறைத்ததில் அசடு வழிந்தபடி விலகியவன், நல்ல விஷயம் தானேமா, நீ எதுக்கு கோபமா இருக்கிற என்று கேள்வி எழுப்பினான். அது ஒண்ணுமில்லடா தம்பி, அருள்மொழிக்கு இப்பத்தானே ஒரு வயசு முடிஞ்சிருக்குது, அதுக்குள்ள இன்னொரு பேபி வந்துட்டா அவன் ஏங்கி போயிடுவான்னு ஃபீல் பண்றான்.
அதுவும் சரிதானே அபி, ஒரு அம்மாவுக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. தடால் என்று கட்சி மாறிய தம்பியை அதிர்ச்சியுடன் நோக்கினான் அபராஜிதன். யாத்ரா, நீயாடா இது? அபராஜிதன் நெஞ்சில் கை வைத்துக் கொள்ள யாத்ராவின் உதட்டோரம் அடக்கப்பட்ட புன்னகையில் துடித்தது. நல்லா கேளுங்க அண்ணா, நான் படிச்சு படிச்சு சொன்னேன். மூக்கை உறிஞ்சியபடி நந்தினி எதையோ வாய்க்குள் முணுமுணுக்க, நீ பண்ணினது சரியில்ல அபி. அட்லீஸ்ட் அருள்மொழிக்கு மூணு வயசாவது முடிஞ்சிருக்கணும். இப்படித்தான் பொறுப்பில்லாம இருப்பியா? உன் தம்பிதானே நான். உன்னை விட நாலு வயசு சின்னவன். இருந்தாலும் மகா அவளுடைய தொழில்ல ஸ்டாண்ட் பண்ற வரைக்கும் குழந்தை வந்துடக்கூடாதுன்னு அவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறேன். நந்தினியிடம் அவனை மாட்டிவிட வேண்டும் என்ற ஆசையில் அவன் பாட்டிற்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்க மகா அவசரமாக மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். இங்கே பார், என்னுடைய ஹனி பேபியே வந்துடுச்சு. இங்கே வா ஹனி, உன் அபு பண்ணி வச்சிருக்கிற வேலையை பாரு. ஆரம்பித்தவன் அவள் தன் கையில் திணித்த பொருளை பார்த்துவிட்டு ஸ்தம்பித்து போய் வாயை மூடிக்கொண்டான். இவன் என்ன திடீர்னு ஆஃப் ஆகிட்டான்? தம்பியின் கையில் இருந்த பொருளை எட்டி பார்த்த அபராஜிதன் வயிற்றை பிடித்து கொண்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டான். ஐயோ அடே தம்பி, என்னென்னவெல்லாம் பேசின. உன்னை விட சின்ன பையன் நான். மகி பிசினஸ்ல ஸ்டாண்ட் பண்ணணும் அது இதுன்னு. இப்ப என்னடானா நீயும் என் நிலைமையில தான் நிற்கிற. சிரித்தவனை நோக்கி பாவமான பார்வையை வீசி வைத்தவன் மனைவியின் புறம் திரும்பினான். இது எப்படிடி? எப்படின்னா எனக்கு நல்லா வந்துடும் வாயில. மனைவியின் முறைப்பில் இப்பொழுது திருட்டு விழி விழிப்பது யாத்ராவின் முறையாயிற்று. அவன் கையில் இருந்த கர்ப்பத்தை உறுதி செய்யும் கருவியில் அழகாக இரண்டு கோடுகள் மின்னி அவர்களது வாரிசின் வரவை கண் சிமிட்டி பறைசாற்றியது. குழந்தையை தள்ளி போடுவதில் மகாவிற்கு விருப்பமில்லை. யாத்ரா தான் இன்னும் கொஞ்ச நாள் நமக்கே நமக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கலாம் என்று கூறியிருந்தான். வாழ்த்துக்கள் மகி. நந்தினி மகாவை அணைத்து கொள்ள லேசான வெட்கம் அவளுக்கு. மகிக்குட்டி, நம்ம வீட்டுல இனி வரிசையா குழந்தைகள் விளையாட போகுது. அபராஜிதன் கூறியது முதலில் அவளுக்கு புரியவில்லை. நந்தினியின் முகச்சிவப்பு அவளுக்கு பதிலளித்துவிட, ஹே சூப்பர். மகாவும் மகிழ்ச்சியுடன் நந்தினியை அணைத்து கொண்டாள். எல்லாம் சரி, ஆனா ஹனி இது எப்படி? யாத்ராவிற்கு இன்னும் அதிர்ச்சி விலகவில்லை போலும். அந்த கருவியையே பார்த்து கொண்டு மீண்டும் கேள்வி எழுப்பினான். எப்படி எப்படின்னா? அதற்கு மேல் அபராஜிதன் என்ன கூறியிருப்பானோ? சரியான சமயத்தில் அவனது வாயை பொத்திய நந்தினி, நீங்க முதல்ல நம்ம ரூம்க்கு வாங்க, தனியா பேசணும். கையோடு கணவனை அழைத்து கொண்டு மாடியேறி விட்டாள். நந்து, குழந்தை வந்ததுல உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே? நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். சங்கடத்துடன் வாடி போன தன் கணவனின் முகத்தை காண முடியாமல் தன்னோடு அணைத்து கொண்டவள், என்ன பேச்சு வர்மா இது? குழந்தை வந்ததுக்கு யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா? அதிலேயும் என் வர்மாவுடைய குழந்தை. அது ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசுறது. கன்னம் தாங்கி முத்தமிட்டு அவனை சமாதானப்படுத்தினாள் நந்தினி. எனக்கென்னமோ உனக்கான ஸ்பேஸ் நான் கொடுக்கலையோன்னு கில்ட்டியா இருக்குதுடி. நீயும் சின்ன பொண்ணுதானே, ஏதாவது படிக்கணும் இந்த மாதிரி ஏதாவது ஆசை இருந்துதா? யாத்ரா மகாவிற்கு கொடுக்கும் அங்கீகாரத்தை கண்டு அவனுக்கும் கேட்க வேண்டும் என்று தோன்றியதோ என்னவோ.
ஐய, அந்த படிப்பை முக்கி முக்கி பிளஸ் டூ வரைக்கும் நான் படிச்சதே பெரிய விஷயம். இதுல மறுபடியும் படிப்பா? எனக்கு அதுலெல்லாம் ஆர்வம் இல்ல வர்மா. எனக்கு நிறைய குழந்தைகளை பெத்துக்கணும். என் வர்மாவை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை காதலிச்சுட்டே இருக்கணும். இதெல்லாம் தான் என்னுடைய ஆசை. உன்னையும் குழந்தையும் தாண்டி எனக்கு ஒரு உலகம் இல்லைங்க. அவன் விழி பார்த்து காதலுடன் அவன் கூறிய தருணம் அந்த ஆறடி ஆண்மகன் அந்த சிறு பெண்ணின் காதல் முன் மண்டியிட்டுத்தான் போனான். லவ் யூடி. காற்று கூட புகாமல் இறுக அணைத்து கொண்டவனின் மனதில் காதல் தழும்பி நிரம்பியது. என்னதான் பிரச்சனை அது உங்களுக்கு? எப்படிடி, நாம தான் சேஃபா இருந்தோமே. என்னை கேட்டால் பண்றதையும் பண்ணிட்டு எதுக்கு இப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி முழிக்கிறீங்க? அவனை திட்டியவள் படியேறினாள். அடியே மெதுவா போடி, என் குழந்தை உள்ளே இருக்குது. பின்னோடே ஓடிச் சென்று அவளை கைகளில் அள்ளி கொண்டவன் தங்களது படுக்கையறையின் கட்டிலில் சென்றுதான் இறக்கிவிட்டான். கழுத்தில் முகம் புதைத்தவனின் கரம் மென்மையாய் அவளது வயிற்றை வருடிவிட்டது. ஹனி, எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் மதியம் ஆபீஸ்ல இருந்து வந்தேன்ல, நீ கூட அப்பதான் குளிச்சுட்டு வந்த. அன்றைய நினைவை ஒப்பிக்க ஆரம்பித்தவனின் வாயை கரம் கொண்டு மூடியவள், அச்சோ அதுதான் தெரியுதல்ல, போதும் அமைதியா இருங்க. நாணத்துடன் முகம் சிவந்தாள் அவள். ஆனாலும் ஹனி, அன்னைக்கு நான் சேஃபா இருக்கலாம்னு தான் சொன்னேன். நீதான் உன் கண்ட்ரோலை மீறி. ஐயோ போதும்டா பொறுக்கி. சரி சரி, எப்படியோ நமக்கும் ஒரு பேபி வரப்போகுது. நான் ரொம்ப ஹாப்பி. ஊருக்கு வந்ததுல இருந்து ஒரே நல்ல விஷயமா நடக்குதுல்ல. இதே சந்தோஷத்தோட நான் உனக்கு இன்னொரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் சொல்லட்டுமா? தாராளமாக புடவையை விலக்கி மணி வயிற்றில் முத்தம் வைத்தான் யாத்ரா. என்ன? எதிர்பார்ப்புடன் தன்முகம் நோக்கியவளை அணைத்து கொண்டு படுத்தவன், நாம இனி இங்கேயே தான் இருக்க போறோம். அமெரிக்காவுக்கு பெரிய பாய் சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. அவன் கூற அவளால் ஒரு நொடி எதுவுமே பேச முடியவில்லை. இப்படியொரு இனிய அதிர்ச்சியை அவன் கொடுப்பான் என அவள் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. அமெரிக்காவில் தன் தொழில்களை விட்டுவிட்டு வருவான் என்று அவள் எண்ணியதில்லை. என்ன சொல்றீங்க யது, உங்க பிசினஸ்? உள்ளங்கையில உலகம் வந்துருச்சுடி, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இங்கே இருந்தே மேனேஜ் பண்ணிக்குவேன். அதோட நிறைய கிளைண்ட்ஸோட பிசினஸ் இங்கே இந்தியாவிலும் இருக்குது. அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது மட்டும் அமெரிக்காவுக்கு போக வேண்டியதா இருக்கும். அதையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி உன் பிசினஸையும் இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். என் செல்ல பொண்டாட்டியோட சந்தோஷத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம், தப்பில்லை. காதலுடன் கூறியவனை இறுக அணைத்து கொண்டாள் பெண்ணவள். திரும்ப திரும்ப உன் காதலுக்கு முன்னாடி நான் தோத்துட்டே இருக்கிறேன் யது. பட் சுகமான தோல்வி. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. லவ் யூடா. எக்கி அவன் தாடையை பற்றி இதழில் முத்தமிட்டு விலகினாள் மகா. இருந்தாலும் எனக்காக மட்டும் யோசிக்க வேண்டாம் யது. இது நீங்க ஆசை ஆசையா படிச்ச படிப்பு. யாரையும் தெரியாத வெளிநாட்டுல உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கீங்கன்னா அதுக்காக எவ்வளவு போராடி இருப்பீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அது எல்லாத்தையும் எனக்காக விட்டுட்டு வர வேண்டாம்.
உன் புருஷனை யாருன்னு நினைச்சடி? இந்த யாத்ரா விஜயேந்திரவர்மன் எங்கே இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிக்குவான். அதுவும் இல்லாம நான் எதையும் விட்டுட்டு வரப்போறதில்ல. ஹெட் ஆபீஸை இங்க மாத்திக்க போறேன், அவ்வளவுதான். அங்க இருக்கிறதை என் கண்காணிப்புல நான் நியமிச்சுட்டு வந்த ஆட்கள் பார்த்துக்குவாங்க. இங்கேயே வந்துடணும்னு நான் முடிவெடுத்ததுக்கு இது மட்டும் காரணம் இல்ல ஹனி. நாளைக்கு நமக்குன்னு ஒரு குழந்தை வந்தால் அது தனியா அங்க அமெரிக்காவுல வளரக்கூடாது. இப்படி உறவுகளுக்கு மத்தியில சந்தோஷமா அது வளரணும். அம்மா அப்பான்னு ரெண்டு பேர் இருந்தும் எனக்கு சின்ன வயசுல இருந்து அப்பாவோட அரவணைப்பு கிடைக்கல. அதே மாதிரி அபிக்கு அம்மாவோட அன்பு கிடைக்கல. ஆனால் எங்க குழந்தைகள் அப்படி வளரக்கூடாது. அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா பெரியப்பான்னு எல்லாருடைய பாசமும் அவங்களுக்கு கிடைக்கணும். உறவுகளுக்கு மத்தியில அவங்க வளர்ந்து ஆளாகணும். அப்படி ஒரு ஆரோக்கியமான சூழலை கொடுக்கணும்னு தான் இங்கேயே வந்துடலாம்னு முடிவெடுத்தேன். அதோட உன் அபுவுடைய ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், ஒரு வருஷம்தான் டைம், அதுக்குள்ள இங்கேயே வந்து செட்டில் ஆகிற வழியை பாரு. என்னால என் மகிக்குட்டியை பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். நீளமாக விளக்கமளித்த கணவனின் பார்வையில் அவள் மனம் நிறைந்து போனது. உறவுகளுக்கு மத்தியில் குழந்தை வளர வேண்டும் என எத்தனை பேர் விரும்புவார்கள்? தனித்தனியாக தங்களது தேடலை மட்டும் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் உலகில் உறவுகளுக்கு அவன் கொடுத்த மதிப்பு அவளை கவர்ந்தது. இவன் என் கணவன், மனம் கர்வம் கொண்டது. ஒவ்வொரு முறையும் அவனது காதலால் அவளை பிரமிக்க வைத்துக் கொண்டேதான் இருக்கிறான் அந்த காதல்காரன். அடாவடியாக மனதில் புகுந்து சட்டமாக அமர்ந்து கொண்டான். அவள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்று தெரிந்தாலும் அண்ணனுக்காக காதலை விட்டு கொடுத்து சென்றான். விதியின் வசத்தால் அந்த காதல் திரும்ப கிடைத்த போது அதே அடாவடியோடு திருமணமும் செய்து கொண்டான். அதே போல் அடாவடியோடு குடும்பமும் நடத்தி விடுவான் என்று பார்த்தால் தன் காதல் கண்மணிக்காக வாக்கு கொடுத்து தள்ளி நின்று விரதம் காத்தான். அவளுக்கென ஒரு அடையாளத்தை அவள் கேட்காமலேயே ஏற்படுத்தி கொடுத்தான். அவளது ஆசைக்காக அமெரிக்காவை துறந்து இந்த கிராமத்திலேயே மையம் கொண்டும் விட்டான். இறுதியில் அடாவடியாக அவளை கொள்ளை கொண்டும் விட்டான். இப்படி ஒவ்வொரு முறையும் காதலால் அவளை அவன் முன் மண்டியிட வைத்துக் கொண்டே இருக்கிறான் அந்த காதல் ராட்சசன். யது, உன்னை இன்னும் இன்னும் நான் காதலிச்சுட்டே இருக்கணும்டா. தன் நிலையை மறந்து அவன் மேல் படர்ந்து மூச்சிறைக்க முத்த கவிதை படிக்க ஆரம்பித்த பெண்மையை நிதானம் பெறச் செய்வதற்குள் அவன் ஒரு வழியாகிவிட்டான். ஹே, வயித்துல குழந்தை இருக்குதுடி. அவன் கத்தியதை அவள் எங்கே கேட்டாள். அங்கம் எங்கும் வஞ்சனையே இல்லாமல் வாரி வழங்கிய முத்தங்கள் இறுதியில் அந்த முரட்டு உதடுகளில் வந்து இளைப்பாறியது. ஆழ்ந்த முத்தம். நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன் என்பதை படம் பிடித்து காட்டிக் கொண்டிருந்த வன்மை நிறைந்த முத்தம் அது. வேணாம் டி, தேவையில்லாம என்னை டெம்ப்ட் பண்ணாதே, வயித்துல குழந்தை இருக்குது. அந்த நிலையிலும் குழந்தையை கருத்தில் கொண்டு விலக பார்த்தவனை அவள் விடவில்லை. குழந்தைக்கு எதுவும் ஆகாம நான் பார்த்துக்கிறேன். அது சரி, இன்னைக்கு மேடம் பயங்கர மூட்ல இருப்பீங்க போலவே. புடவையை உருவி எங்கோ மூலையில் வீசிய கரம் பெண்ணவளின் மேனி எங்கும் அலைப்பாய்ந்தது. நீங்க எப்படி இன்னைக்கு முழுக்க பேசிட்டே தான் இருக்க போறீங்களா?
குறும்புடன் இதழ் சுளித்தவளை கீழே தள்ளி மேலே படர்ந்தவன் முழுமூச்சாக அவளை கொள்ளையிட ஆரம்பித்தான். ஆடைகள் வழிவிட்டு சமத்தாக கட்டிலுக்கு அடியில் பதுங்கிவிட முத்த சத்தங்களும் காம ரீங்காரங்களும் அறையெங்கும் நிறைந்தன. ஸ்ருதி தப்பாமல் தாளம் எழுப்பிய கொலுசின் ஓசையை தவிர அங்கு வேறு எந்த சப்தமும் இல்லை. வழக்கம் போல் அவளை சீண்டி விட்டுவிட்டு அவன் ஒதுங்கிக் கொள்ள உணர்ச்சிகளின் உச்சத்தில் களியாட்டம் ஆடியவளை குழந்தையை கருத்தில் கொண்டு முதுகு நீவி உதல் சுவைத்து சில பல முத்தங்களை லஞ்சமாக கொடுத்து ஆஸ்வாசப்படுத்தி அந்த களியாட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டான் அந்த காதல்காரன். பூவுக்கே தெரியாமல் அதிலிருந்து தேனெடுக்கும் வண்டு போல வெகு இதமாக வெகு பதமாக ஒரு கூடல் அரங்கேறி முடிந்தது. இவ்வளவு மென்மையை கடைபிடிக்க முடியும் என்பது யாத்ராவிற்கே அன்றுதான் தெரிந்தது. Not bad, சமத்து பையன்தான். அழுங்காமல் குலுங்காமல் சதிராட்டம் ஆடி உணர்ச்சிகளை கொட்டி கவிழ்த்து அவள் மார்பில் சரிந்து இளைப்பாறிய போது பிடரி மயிரை நீவி கொடுத்து கொஞ்சினாள் அந்த காதல்காரி. சொல்லுபடி, சாஃப்டா ஹேண்டில் பண்றதுக்குள்ள நான் பட்ட பாடு. தண்டனையாய் அவள் இதழ்களை வலிக்க கடித்து வைத்தவன் மூச்சு வாங்க அவள் அருகே சரிந்தான். ஓடிச் சென்று அவன் மார்பில் முகம் புதைத்து கொண்டவளின் இதழ்கள் காதலுடன் அவன் நெஞ்சில் முத்தமிட்டு கொண்டது. வானில் பவனி வந்து கொண்டிருந்த நிலாமகளும் காதலுடன் இவர்களை கண்டுவிட்டு தன் காதலன் ஆதவனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். காதல் வெறும் மூன்று எழுத்துக்கள் தான். ஆனால் அது கொட்டித்தரும் வித்தைகள் ஏராளம்தான். மனநிலை பிறண்டு நினைவில்லாத போதிலும் ஆழ்மனதில் புதைந்திருந்த அபராஜிதனின் காதல் ரகசியங்களை வெளியே கொண்டு வந்தது நந்தினியின் காதல்தான். அதேபோல் கை நழுவி விதியின் வசத்தால் பந்தம் மாறி போனாலும் அந்த விதியையும் மீறிக்கொண்டு அந்த காதலை வெற்றி பெற வைத்தது மகாமேல் யாத்ரா கொண்ட காதல்தான். காதல் என்ற மூன்றெழுத்து மந்திரம் மட்டும் இல்லாவிட்டால் இது எதுவுமே சாத்தியமாகி இருக்காது. அதேபோல் அபராஜிதனுக்கும் மகாவிற்கும் இடையேயான உறவு, இதை பற்றி விவரிக்க வேண்டுமானால் இந்த ஒரு கதை போதாது. ஒரு கதையில் உள்ள ஆயிரம் வார்த்தைகள் போதாது. இதற்கு பெயர் காதல் என்றால் ஆம், அவர்கள் காதலர்கள். இதற்கு பெயர் நட்பு என்றால் ஆம், அவர்கள் தோழர்கள். இல்லை, இதற்கு பெயர் தாய்மை என்றால் ஆம், அவர்கள் அன்னை மகனானவர்கள். அன்னை, தந்தை, தோழி என சூட்டிக்கொள்ளும் பெயரா உறவை தீர்மானிக்கும்? இல்லை. பந்தங்களை தீர்மானிப்பது இருதயத்தின் ஆழ்மனது. அப்படி ஆழ்மனதில் உருவானதுதான் அவர்களது நேசம். வெறும் வார்த்தைகளுக்குள் நாம் அவர்களது உறவை அடக்கிவிட முடியாது, அடக்கிவிடவும் கூடாது. அந்த உறவை புரிந்து கொண்ட காதல் கிடைத்தது எல்லாம் ஒரு வரம்தான். இந்த காதலும் இந்த உறவும் இன்னும் ஏழேழு ஜென்மங்களுக்கும் தொடர வேண்டும் என வாழ்த்தி நாமும் அவர்களிடமிருந்து விடை பெறுவோம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு சில்லென்று எலும்பை ஊடுருவும் பனிக்கொட்டும் மார்கழி மாதம். அந்த பூந்தளிர் கிராமத்தின் கோவில்களில் மார்கழி மாத பஜனை கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. தலைக்கு குளித்து நுனியில் முடிச்சிட்டிருந்த நீண்ட கூந்தலுடன் வாசலை அடைக்க பெரிய மாக்கோலமிட்டு நிமிர்ந்தாள் மகா. தள்ளி நின்று கோலத்தை பார்த்து ரசித்து கொண்டவளை உரசிக்கொண்டு ஒரு வெளிநாட்டுக்கார் வந்து நின்றது. நெற்றியில் குங்குமம் சூடி கழுத்தில் கனமான தாலிச்சங்கிலி மின்ன கண்களில் காதலுடன் நிமிர்ந்து பார்த்தவளை ஏமாற்றாமல் அந்த காரிலிருந்து இறங்கினான் யாத்ரா விஜயேந்திரவர்மன், அவளது கணவன். இடியட், நீ டிரா பண்ணி விளையாட என் வீடுதான் கிடைச்சுதாம். வார்த்தைகள் கோபமாக வந்தன. ஆனால் முகமோ சிரித்து கொண்டிருந்தது. இருவருக்குமே கடந்த கால எண்ணங்கள் அலையலையாய் மனதில் மோத ஒருவரையொருவர் பார்த்து காதலுடன் சிரித்து கொண்டனர். போன வேலை எப்படி முடிஞ்சது யதோ?
உன் புருஷன் போன பிறகும் வேலை முடியாம இருக்குமா என்ன? எல்லாம் சக்சஸ் தான். தோளோடு கை போட்டு மனைவியை அணைத்தபடி உள்ளே வந்த யாத்ரா வேலை விஷயமாக அமெரிக்காவிற்கு சென்றுவிட்டு அன்றுதான் திரும்பியிருந்தான். சரி, ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, உங்களுக்கு காஃபி போட்டு வைக்கிறேன். காஃபி எல்லாம் யாருக்குடி வேணும்? ஒரு மாசமா வேலை வேலைன்னு அலைஞ்சு உடம்பெல்லாம் சூடேறி கிடக்குது. கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்றது. சரசமாடியபடியே மனைவியின் முகம் நோக்கி குனிந்த நொடி, ஹை யது அப்பா வந்தாச்சு. குழந்தைகளின் குதூகல ஒளியில் சட்டென்று இருவரும் விலகினர். அப்பா எப்போ வந்தீங்க? We really missed you. ஆளுக்கு ஒரு புறம் கைகளை பற்றி கொண்டனர் அந்த வாண்டுகள். ஒருவன் மயூரவர்மன், யாத்ரா மகாவின் அருந்தவ புதல்வன். இன்னொருவன் அபிநந்தன், அபராஜிதன் நந்தினியின் இரண்டாவது மகன். இருவருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயது என்பதால் எப்பொழுதும் ஒன்றாகவே தான் சுற்றி கொண்டிருப்பார்கள். கன நேரம் தனியாக இருவரையும் காண முடியாது. மயூரன் எங்கிருக்கிறானோ அங்கேதான் அபிநந்தனும் இருப்பான். இருவருமே தாத்தா வேதநாயகத்தின் செல்லம். எந்நேரமும் அவர் கைப்பிடித்து கொண்டு கதைகள் கேட்டுக்கொண்டு என ஒன்றாகவே சுற்றும் ஒரே வயிற்றில் பிறக்காத இரட்டையர்கள் அபராஜிதன் யாத்ராவை போல். அப்பாவும் உங்களை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன் கண்ணா. உங்களுக்காக நிறைய டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வாங்க வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். ஆமா, உங்க அம்மா இங்க நின்னுட்டு இருந்தாங்களே, எங்கே? மூவரும் உள்ளே நுழைய சோபாவில் அமர்ந்திருந்தாள் மகா. அவன் மடியில் தலை வைத்து அபராஜிதன் படுத்திருந்தான். என்னாச்சு என் அபு குட்டிக்கு? வழக்கம் போல் அவளது கரம் அவனது நெஞ்சை தட்டி கொடுத்து கொண்டிருந்தது. பயங்கர டென்ஷன் மகிக்குட்டி, மில்லுல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சல்ல, நமக்கு கொஞ்சம் லாஸ் தான், இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்ல. நேற்று இரவு திடீரென்று மில்லில் தீ விபத்து ஏற்பட்டுவிட அவசரமாக கிளம்பிச் சென்றவன் இப்பொழுதுதான் வீடு திரும்பியிருந்தான். அவனுக்குத்தான் மனக்கஷ்டம் என்றால் அவனது மகிக்குட்டி வேண்டுமே. அவள் மடியில் தலை சாய்த்து இமை மூடினால்தான் சற்று அமைதியாகவே முடியும். எல்லாம் சரியாகிடும் அபு. இதமாய் அவள் தட்டி கொடுத்ததில் சுழித்திருந்த அவன் புருவங்கள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பின. இருவரையும் பார்த்தபடியே சமையலறையிலிருந்து காஃபி ட்ரேயுடன் வெளியே வந்தாள் நந்தினி. என்னன்னா ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அப்படியே நின்னுட்டீங்க? இது வழக்கமா நடக்கிறது தானே. எனக்கு தெரியும் உங்களுக்கு காஃபி கூட மகா கொடுத்திருக்க மாட்டான்னு. இந்தாங்க எடுத்துக்கோங்க. சிரித்தபடி அவள் நீட்ட, ஆனாலும் இதுங்க கொசு தொல்லை கொஞ்சம் ஓவரா தான் போகுது. ஏதாவது டைரக்டரை கூட்டிட்டு வந்தா படமே எடுத்துடலாம். சலிப்புடன் காஃபி கோப்பையை எடுத்துக்கொண்டாலும் பார்வை என்னவோ கனிவுடன் தான் இருவரையும் நோக்கியது. சரியா சொன்னீங்க, விக்ரமன் படம் தோத்துடும். கேலி போல் சிரித்து கொண்டாலும் இருவரையும் நோக்கிய நந்தினியின் பார்வையில் அன்புதான் மின்னியது. சரி, குட்டீஸ் எங்கே? சத்துமாவு கஞ்சி கொடுக்கணும். இங்கேதான் இருந்தாங்களே, மேலே ஓடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசியபடி அவன் மாடியேற நந்தினியும் சத்துபானங்களை எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்தாள். மாடிகாலில் இருந்த ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டிருந்தவர்களை கண்டதும் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து அர்த்தமுடன் சிரித்துக் கொண்டனர். ஹோம்ஒர்க் தானே முடிக்கல அருள், மிஸ்கிட்ட பேசிக்கலாம் வா. தன்மடியில் படுத்திருந்த அருள்மொழிவர்மனை தலைக்கோதி சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தாள் மயாத்ரா. மயாத்ரா யாத்ரா மகாவின் செல்ல புதல்வி. இவளும் மயூரவர்மனும் இரட்டை குழந்தைகள். எப்படி மயூரனையும் அபிநந்தனையும் பிரிக்க முடியாதோ அதே போல மயாத்ராவையும் அருள்மொழியையும் பிரிக்க முடியாது. அபராஜிதன் மற்றும் மகாவின் மறுபதிப்பு இந்த இரண்டு வாண்டுகளும். காலை பள்ளிக்கு செல்வதிலிருந்து மாலை அவளிடம் அனைத்தையும் ஒப்பிப்பது வரை அனைத்திற்கும் அவனுக்கு மயாத்ரா வேண்டும்.
எனக்கு பயமா இருக்குது மயூ, பேசாம இன்னைக்கு லீவ் போட்டுடலாமா? மடியில் படுத்திருந்த அருள்மொழி வினவ, ம் உதைவிழும் அவனது காதை பிடித்து திருகி எழுப்பிவிட்டாள் நந்தினி. ஒழுங்கா நாலு பேரும் போய் ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க. எந்நேரமும் கூட்டு சேர்ந்துட்டு ஆட்டம்தான். நந்தினி போட்ட சத்தத்தில் நாலும் அடித்து பிடித்து கொண்டு ஓடிவிட்டது தத்தமது நட்புகளுடன் தான். உறவுகள் தொடர்கதை தினம் தினம் வளர்பிறை பாடியபடியே அபராஜிதனும் மகாவும் அங்கு ஆஜராக, அது சரி, எப்படிடா ஜாடிக்கேத்த மூடி மாதிரி இப்படி வந்து அமைஞ்சிருக்குது? யாத்ரா கேலியாக கூற மற்ற மூவரும் சிரித்து கொண்டனர். சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடி பேரன் பேத்திகளை சமாளித்துக் கொண்டிருந்த வேதநாயகம் தன் மக்களின் சிரிப்பைக் கண்டு மனம் நெகிழ்ந்து போனார். கடவுளே, இந்த சிரிப்பு சத்தம் எப்பவும் என் வீட்டுல ஒலிச்சுட்டே இருக்கணும். மனதில் உடனடி வேண்டுதல் எழ, சர்வ நிச்சயமாக வாக்குறுதி அளித்தபடி புன்னகை முகமாய் சட்டமிட்ட புகைப்படத்தில் தொங்கிக் கொண்டிருந்தனர் மரகதமும் தேவந்தியும். அந்த வீட்டின் சிரிப்பலைகள் காற்றில் எங்கெங்கும் பரவி மத்தாப்பூவாய் சிதறி அவர்களது வாழ்க்கையிலும் வண்ணம் சேர்க்கும். முற்றும்.